நேயர்களுக்கு வணக்கம். புத்திரபாக்கியம் ஒரு ஜாதகருக்கு எவ்வாறு கிட்டும், அது எப்போது கிட்டும், அது ஜாதகத்தில் எவ்வாறான அமைப்புகள் கிரக நிலைகள் அமைய வேண்டும் என்ற கருத்துக்களை ஆதிகால சுவடி சாஸ்திரங்கள் சொல்லியபடி தொகுத்து இந்த வீடியோவிலே உங்களிடம் உரையாற்றுகிறேன். பொதுவாக சந்தான பாக்கியம் என்ற குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு ஐந்தாம் இடம் ஜாதகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட சந்தான பாக்கியத்தை பெறுவதற்கு ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் ஆகிய மூன்று இடங்களையும் மூன்று இடத்து கிரகங்களையும் அதோடு புத்திரபாக்கியம் தருவதற்கு காரக கிரகமான குரு அமைப்பை பற்றியும் பரிசீலனை செய்து முடிவு செய்ய வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஐந்தாம் இடம் முதன்மை பெறுகிறது. அந்த ஐந்தாம் இடம் சுப கிரக வீடாக இருந்து அந்த ஐந்தாம் இடத்து கிரகம் ஒரு சுப ராசியில் அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து ஆகிய கேந்திர ஸ்தானங்களில் அல்லது ஐந்து ஒன்பது ஆகிய திரிகோண ஸ்தானங்களில் அமர வேண்டும். அதே நேரத்தில் ஏழாம் வீட்டு கிரகமும் ஒன்பதாம் வீட்டு கிரகமும் நன்னிலையை பெற்றிருக்க வேண்டும். நன்னிலை என்பது அந்த ஏழாம் வீட்டு கிரகம் ஏழாம் வீட்டிலே இருந்தாலும் அல்லது வேறு ஒரு சுப ராசியில் இருந்தாலும் ஒன்பதாம் இடத்து கிரகம் ஒன்பதாம் இடத்திலேயே ஆட்சி பெற்று இருந்தாலும் அல்லது வேறு சுப ஸ்தானங்களிலே இருந்தாலும் நன்று. அடுத்து இவ்வாறான அமைப்பை குரு பார்க்க வேண்டும். ஐந்தாம் இடத்தையோ ஐந்தாம் இடத்து அதிபதியையோ ஏழாம் இடத்தையோ ஏழாம் இடத்து கிரகத்தையோ ஒன்பதாம் இடத்தையோ ஒன்பதாம் இடத்து கிரகத்தையோ குரு பார்க்க வேண்டும். அவர்தான் புத்திரக்காரகர், சந்தானக்காரகர் குரு என்று அனைத்து ஜோதிட சுவடிகளிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஏழாம் இடமும் சுபத்தன்மை பெற்றிருக்க வேண்டும், ஒன்பதாம் இடமும் சுபத்தன்மை பெற்றிருக்க வேண்டும். அந்த ஐந்தாம் இடம் ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் ஆகிய இந்த மூன்று இடத்து கிரகங்களும் ஏதாவது ஒரு வகையிலே தொடர்பு தொடர்பு என்பது ஒருவரோடு ஒருவர் இணைவது, ஒருவரை ஒருவர் பார்ப்பது, ஒருவர் ஒருவரை பரிவர்த்தனை பெற்று ராசிகளை மாற்றி அமர்ந்து கொள்ளும் நிலை ஆகிய இந்த மூணு நிலைகளிலே ஏதாவது ஒரு சம்பந்தத்தை பெறுவது. அவ்வாறான சம்பந்தத்தை பெற்ற இவர்களை லக்னாதிபதி கிரகமோ குருவோ பார்க்க மேன்மை. அது சுபத்தன்மை பெற்று நல்ல சற்புத்திரர்களை பெறக்கூடிய நல்ல நிலையை அந்த ஜாதகர்களுக்கு வழங்கும். திருமணம் நடந்த காலத்திற்கு பின்னாலே ஐந்தாம் இடத்து கிரகத்தினுடைய தசாபுத்தி அந்தர காலங்கள், ஏழாம் இடத்து கிரகத்தின் தசாபுத்தி அந்தர காலங்கள், ஒன்பதாம் இடத்து கிரகத்தின் தசாபுத்தி அந்தர காலங்களிலே புத்திரபாக்கியத்திற்கு ஆன அமைப்புகள் துவங்க ஆரம்பிக்கும். அப்போது குரு இவர்களில் யாராவது ஒருவரையோ இருவரையோ பார்க்கும் நிலை இருந்தால் அடுத்து சில காலங்களிலேயே புத்திர பாக்கியத்தை பெற முடியும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறான புத்திர பேர்களை பெற்ற தாய் தந்தையர்கள் மகிழ்ச்சி உடையவர்களாக இருப்பார்களா? பிள்ளைகள் பெற்றவர்களுக்கு பெருமை சேர்த்து தருவார்களா என்பதையெல்லாம் அறியும் போது அதற்கு குருவின் வீடாகிய தனுசு மீனம் சுபத்தன்மை பெற்றிருக்க வேண்டும். அசுபகிரகங்களாகிய சனி, செவ்வாய், சூரியன், ராகு, கேது போன்ற கிரகங்கள் குருவுடைய வீடுகளான தனுசு மீனத்திலே இருக்கக்கூடாது. அதுபோன்று குருவும் ஆறு, எட்டு, பன்னிரெண்டாம் இடங்களின் தொடர்பை பெற்றக்கூடாது. பன்னிரெண்டாம் இடத்து கிரகத்தினுடைய இணைவையும் பெற்றிருக்கக்கூடாது. இவ்வாறான அமைப்பு அத்தியாவசியம். ஆக குரு அசுப கிரகங்களை பார்க்கக்கூடாது, அசுப கிரகங்களுடைய தொடர்பை குரு பெறக்கூடாது. ஐந்து, ஏழு, ஒன்பதாம் இடங்களுக்கும் குருவுக்கும் மட்டுமே இவ்வித தொடர்புகள் சம்பந்தங்கள் அமைய வேண்டும். அவ்வாறு அமையும் போது குருவினுடைய சந்தான பாக்கிய காரக கிரகமான குருவினுடைய வீடுகள் தீதுபடாமல் அமைந்தால் ஐந்தாம் இடமும் தீதுபடாமல், ஏழாம் இடமும் தீதுபடாமல், ஒன்பதாம் இடமும் தீதுபடாமல் இருக்கும் பட்சத்தில் அந்த குழந்தைகள் நல்ல சற்புத்திரர்களாக விளங்கி அதிகமான கல்விகளை காவியங்களை பெற்று சிறந்த புத்திசாலிகளாக நல்ல புகழ் உடையவர்களாக திகழ்வார்கள். ஒழுக்கம் நிறைந்தவர்களாக விளங்குவார்கள். ஒப்பற்ற நல்ல குணங்களை உடையவர்களாக இருப்பார்கள். மக்கள் அவர்களை போற்றுவார்கள். எனவே இவ்வாறான அமைப்பிலே பிறந்த புத்திர புத்திரிகள் பெற்றோருக்கு பெருமை சேர்த்து தருவார்கள். இந்த பெற்றோர்கள் இவ்வாறான புத்திரரை பெற்ற ஒரு நிலைக்கு மக்களால் புகழப்படுவார்கள். எனவே நல்ல புத்திரர்களை பெற வேண்டும். நல்ல புத்திரர்கள் தாய் தந்தையரை வயோதிக காலத்திலே கவனிக்க வேண்டும், உறவாக இருக்க வேண்டும், அன்பு செலுத்த வேண்டும் என்ற ஒரு நிலையை பெற வேண்டுமானால் புத்திரபாக்கியத்துக்கு கரக கிரகமான குரு நன்னிலை பெற வேண்டும். தீய கிரகங்களினுடைய இணைவு பார்வை இருக்கக்கூடாது. அடுத்து தனுசு ராசி மீனராசி நலம் பெற்று இருக்க வேண்டும், சுபத்தன்மை பெற்று அமைய வேண்டும். இவ்வாறான அமைவுகள் அமைந்தால் மட்டும்தான் அந்த குழந்தைகள் பெற்றவர்களுக்கு அதிகமான மதிப்பும் மரியாதையும் தந்து உபசரிப்பார்கள். இறுதி வரை அவர்களை பராமரிப்பார்கள். அதோடு மட்டுமில்லாமல் பெற்றவர்களுக்கு ஒரு பெருமை சேர்த்து தருவார்கள், புகழை உருவாக்கி தருவார்கள். அவ்விதமான ஒரு நன்னிலையை அந்த ஜாதகர்கள், அந்த குழந்தைகள் பெறுவார்கள் என்றும் ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே விதமான அமைப்புகளை நீங்கள் உங்களுடைய ஜாதகங்களை எடுத்து ஆய்வு செய்ய முடியும். ஐந்தாம் இடம் புத்திர பாக்கியத்துக்கு உரிய இடம். அதிலே இருக்கக்கூடிய கிரக அமைப்பை நீங்கள் அறிய முடியும். ஐந்தாம் இடம் ஆண் ராசியாக இருந்து ஆண் கிரகங்கள் இருந்தால் ஆண் ஆண் குழந்தைகள் அதிகமாகவும், பெண் ராசியாக இருந்து பெண் கிரகங்கள் அதிகமாக இருந்தால் பெண் குழந்தைகள் அதிகமாகவும் அவர்களுக்கு பிறக்கும் என்றும் கூட சில சுவடிகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே குழந்தை பாக்கியம் என்பது நமது வம்சாவளியை விருத்தி செய்வதற்கு இன்றியமையாதது. பெயர் சொல்ல ஒரு பிள்ளை வேண்டும் என்பதுதான் உலக நியதி. உண்மையான திருமணத்தின் நோக்கமும் அதுவே. எனவேதான் சந்ததி விருத்தி முக்கியத்துவம் இங்கே பெறுகிறது. எனவே இவ்வாறான கிரக அமைப்புகளை நீங்கள் எளிதாக அறிய முடியும். நான் சொல்லிய ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடங்களை எளிதாக நீங்கள் ஆய்வு செய்து அறிய முடியும் என்பதை நேயர்களுக்கு தெரிவித்து, இந்த வீடியோவை காணும் எனது இனிய நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு, இது போன்ற நிலைய ஜோதிட கருத்துக்கள் நிறைய நிரம்பிய வீடியோக்களை வெளியிட்டிருக்கிறேன். அவற்றையெல்லாம் நீங்கள் பார்த்து ஜோதிட கருத்துக்களையும் ஜோதிட நுட்பங்களையும் ஜோதிடத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற விதிமுறைகளையும் அறிந்து பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு, உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து வணக்கத்தையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.